இந்த போராட்டத்தை வாழ்த்துவதற்கும் வழிநடத்துவதற்கும் வந்திருக்கிற தோழர்களுக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இரண்டு நாட்களும் இந்த உண்ணாவிரதத்தில் பங்கேற்க இருக்கிற என்பது மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. அப்போ அதனால வந்து காலி இடங்களை நிரப்புனால வேலை பளுவை தாங்கி சும ஆனால் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு மத்திய அரசாங்க நிறுவனம் மத்திய அரசாங்க நிர்வாகம் தயாராக. இன்னைக்கு வந்து புதிய லேபர் கோடு அறிவிக்கும் பொழுது மிகப்பெரிய இங்கே அடிப்படை நேரமே பாதிக்குது. இன்னைக்கு குறிப்பா வேலையின்மை பிரச்சனை கடுமையாக இருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய அளவு இருக்கு. இந்தியா ரயில்வேலேயே மட்டும் லட்சக்கணக்கான பணியிடங்கள் காலியா இருக்கு. அறிவிக்கப்பட்டிருக்கிற புதிய லேபர் கோட்ல எட்டு மணி நேரம் என்பது வேலை நேரம் இனிமே கிடையாது. நிர்வாகங்கள் முதலாளிகள் பார்த்து நேரத்தை தீர்மானித்துக் கொள்ளலாம் சொன்னா எப்படி வந்து வேலை வாய்ப்பு உருவாகும்? புதிதாக வேலைக்கு ஆள் எடுத்து அவங்கள வேலைக்கு வைக்கும் போதுதான் வேலை வாய்ப்பு உருவாகும். இப்ப இருக்கிற ஆள்களை எட்டு மணி நேரத்தோட அவங்க குறிப்பிட்ட நேரத்தை வேலை செய்ய வைப்பதன் மூலம் தான் மத்திய அரசாங்கம் தனியார் மய தாராளமய கொள்கை அமல்படுத்தக்கூடிய நோக்கத்தோடு இங்கே அமல்படுத்திக் கொண்டிருக்கார்கள். எனவே நாட்டில தான் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து பெருசா இருக்கு. பஸ்ல தான் பெரும்பகுதி பயணிக்கிறாங்க. ஆனா இந்தியாவின் பெரும்பகுதியில குறிப்பா வட மாநிலங்கள்லாம் ரயில்வே தவிர பெரிய பொது பொது போக்குவரத்து கிடையாது. ரயில்வேயை நம்பிதான் பொதுமக்கள் மிகப்பெரிய அளவுக்கு போக்குவரத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த கேந்திர உலகத்திலேயே இவ்வளவு பெரிய பொதுத்துறை நிறுவனம் கிடையாது. அப்படிப்பட்ட லட்சக்கணக்கான பணியாளர்கள் பணியாற்றக்கூடிய இந்த மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனத்துல காலி பணியிடங்களை நிரப்ப நேற்றைக்கு தமிழ்நாடு முழு இந்திய நாடு முழு பெருசா பேசப்பட்ட இந்த திருப்பத்தூர் பக்கத்துல ஒரு விபத்து நடந்திருக்கு. பஸ் பஸ்ஸுக்கு நேருக்கு நேர் மோதி இருக்காங்க. அதுல என்னன்னா அந்த ஒரு டிரைவர் வந்து டெம்பரவரியான டிரைவர் ரெண்டு டியூட்டி போயிட்டு வந்திருக்காரு. மூணாவது டியூட்டி அவரை ஏற்றி விட்டுருக்காங்க.